Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் காவேரியை திரும்பவும் காதலிச்சு கல்யாணம் பண்ண போகிறேன், அதுக்கான நிறைய ஸ்ட்ரகிள் வரும், அது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணணும், அப்போ தான் காவேரியோட அருமை எனக்கு காலம் முழுக்க இருக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னார். இதை கேட்டு தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஆனால் எனக்கு இப்போ உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கணும்ப்பா, அப்போ தான் எனக்கு மனசு திருப்தியாக இருக்கும். நீ லவ் பண்ணி அவங்க வீட்டில் இருக்கிறவங்கள ச சம்மதிக்க வச்சு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணுற வரைக்கும் நான் இருப்பேனோ இல்லையோ தெரியலையே அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே இதை சீக்கிரமாகவே நட அதுக்கு முன்னாடியே கூட நான் நடத்தி காமிக்கிறேன் அப்படின்னு சவால் விடுறாரு. சரிப்பா, நான் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா பார்க்கணும், முடியுமா அப்படின்றாங்க. காவேரியே கேட்டுட்டு இருந்தா தாத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக சொல்லி, அவங்க அம்மா கிட்ட ஏதாவது ஒரு பொய் சொல்லிட்டு வரேன்னு சொல்லியிருக்கா அப்படின்றாங்க. சரிப்பான்ட்டு இப்போ நம்ம விஜயும் காவேரியும் அவங்க அம்மா கிட்ட தேவையில்லாத ஒரு பொய்யை தான் சொல்கிறாங்க, தெரிஞ்சால் பெரிய பிரச்சனை ஆகுங்கிற அளவுக்கு. ஆனால் காவேரி விஜய் கூட தாத்தா வீட்டுக்கு வராங்க. தாத்தா கிட்ட பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இருங்க, ராகினி கிட்ட ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபோனை கொடுங்க அப்படின்றாங்க. எனக்கு மெசேஜ் பண்ணல, கால் பண்ணலன்னு சொல்லி எப்படியெல்லாம் ஏற்றி விட்டேன் இங்கே பாத்தியா அப்படின்னு விஜயோட ஃபோனை காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, உங்கள் ரெண்டு பேரையும் பிரிச்சுட்டோம்ல, இப்போ நீங்கள் சேர்ந்துட்டாலும் நான் நினச்சதெல்லாம் நடந்துச்சுல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் அப்படின்றாங்க. ஆனால் இதுக்கு மேலே நீ நினைக்கிறது நினைக்கிறது எதுவுமே நடக்காது அப்படிங்கிற மாதிரியும், நான் எங்கள் ரெண்டு பேரையும் யாராலையும் பிரிக்கவும் முடியாது அப்படின்னு சவால் விட்டுட்டு போகிறாங்க. இதுக்கு மேலேயும் உங்களை பிரிக்கிறதுக்கு என்கிட்ட சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லி மிரட்டலாக சொல்லிட்டு ராகினி உள்ளே போகிறாங்க. அதுக்கு நீ இங்கே இருக்கணும்ல, நீ போக வேண்டியது உள்ள இல்லை வெளியே அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ராகினி என்னெல்லாம் பண்ண போகிறாங்கன்னு வெயிட்.